எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 38 நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் மக்களை வந்து நேரடியாக சந்திக்கல, அவருடைய பொதுக்குழு மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்காரு. அவருடைய தொண்டர்களை வந்து சந்திச்சிருக்காரு. ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட விமர்சனங்கள் எல்லாத்தையும் தாண்டி அன்புள்ள விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வெளியே வந்திருக்காரு. கரூர் மக்களுக்காக அவர் வந்து ரொம்ப நெகிழ்ந்து போய் ஒரு நிமிஷம் பேசியிருக்காரு. மீதி எல்லாமே வந்து தீர்மானங்கள் அவருடைய கட்சி சார்ந்தவங்க வந்து இப்போ ஒரு 12 தீர்மானம் போட்டிருக்காங்க. அது முதல் தீர்மானம் வந்து பார்த்தீங்கன்னா துக்கம் அனுசரிக்கிற ஒரு தீர்மானம். அதுக்கப்புறமேட்டு அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. பெண்கள் பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது, அப்புறமேட்டு கவர்மெண்ட் வந்து சில விஷயங்களுக்கு வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காங்க. இதை பொதுவாக விஜய் அவர்கள் பேசின அந்த 6 நிமிஷத்துக்குள்ளே பேசின விஷயத்தை தான் நம்ம வந்து மிக மிக முக்கியமாக பேசுகிறது. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நாங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி கேட்டு இவங்களை வந்து கிடுக்குப்பிடி கேள்வி பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. தமிழக அரசை வந்து நாங்கள் தோக்கடிச்சிட்டோம் உச்சநீதிமன்றத்தில் போய் அப்படிங்கிற மாதிரியான தொனியில் விஜய் அவர்கள் பேசியிருக்கார். அந்த கரூர் மக்கள் வந்து இறந்து போனது, அதற்காக வந்து உறவுகளை வந்து இறந்து போயிருக்கோம் அப்படிங்கிறனால மன உளைச்சல் இருந்தது, மன வருத்தத்தில் இருந்தனால நாங்கள் அமைதி காத்துட்டு இருந்தோம் அப்படின்றாரு. அதனால தான் நாங்கள் வெளியே வரல. நம்மளோட அமைதியை புரிஞ்சிக்காம அந்த அமைதியை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பயங்கரமான ஒரு விஷயமா எடுத்துகிட்டு கோழைத்தனம் மாதிரியான விஷயங்களாக புரிஞ்சு கொண்டு இவங்க நம்மளை வந்து பயங்கரமாக காயப்படுத்திருக்காங்க, வன்மத்தை கொட்டியிருக்காங்க, சட்டசபை வரைக்கும் வன்மத்தை கொட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து வச்சுருக்காங்க. இந்த விஷயத்தில், அதாவது விஜய் அவர்கள் வந்து கலந்துக்கிட்ட அந்த கரூர் மாவட்டத்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் 41 பேர் இறந்து போன சம்பந்தத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சில விஷயங்களை கொஞ்சம் இலகுவாக கையாண்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பிளேமை தூக்கி விஜய் அவர்கள் மேலே போட்டிருக்காங்கன்னா கவர்மெண்ட் டைரெக்டாக போடுச்சான்னு கேட்டால் கிடையாது. அவங்க வந்து காலதாமதம் வந்தது அப்படிங்கிற விஷயத்த விஜய் அவர்கள் எங்கேயாவது வந்து பயன்படுத்தியிருக்காரா? 8:45க்கு வந்து கிளம்புன விஷயத்த ஏன் 8:45க்குன்னு வந்து நாமக்கல் இருக்கிறேன்னு சொல்லிட்டு 12 மணிக்கு வர்றது, 12 மணிக்கு இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து 7 மணிக்கு வர அந்த காலதாமதத்துக்கு எந்த விதத்துலையும் நீங்கள் காரணமே சொல்லி பிரயோஜனமே கிடையாது. லாஜிக்கலி மக்கள் கூடவே வந்தாங்க. நிர்மல்குமார் அவர்கள் வந்து சொன்னார், மக்கள் கூடவே வந்தாங்க, பின்னாடியே வந்தாங்க, அதனால் எங்களால் நகரவே முடியல அப்படின்னு. ஏன் ஒரு நாளைக்கு முன்னாடியே போயிட்டு வந்து நாமக்கல்ல வந்து ஒரு இடத்துல போய் தங்குறது, தங்கிட்டு காலையில் கிளம்பி வந்து பார்க்குறது, ஏன் அதுக்கு ஒரு விஷயத்தை பண்ணுறது, அந்த நீங்கள் தங்கியிருக்க இடத்த சுற்றி பாதுகாப்பு வளையத்தை கேட்குறது, அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றது. எங்கே இருந்தாலுமே நாமக்கல்ல ஒரு மணி நேரம் தூரத்துலேருந்து எங்கேயாவது ஒன்று எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து தங்கி ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து தங்கி கூட நீங்கள் கிளம்பி வர்றது, ஏன் அந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் வராதா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து மக்கள் எழுப்புறாங்க, மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதைத்தான் நான் வந்து யோசிச்சேன். விஜய் அவருடைய பேச்சை பார்க்கும்போது எனக்கு அது தோணுச்சு. அதற்கு பிறகு இன்னும் கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த பிரச்சனைகளுக்கான எந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லுவாங்களே அதை எடுத்துக்கால, சரி ரைட்டு, கவர்மெண்ட் தான் காரணம் அவர் நினச்சிட்டு இருக்காரு, ஓகே ரைட்டு. அதே மாதிரி இன்னும் வந்து நம்ம அவங்க மேலே வன்மத்தை வந்து விதைச்சிட்டு இருக்காங்க. 2026 இப்போ கூட நான் சொல்கிறேன், போட்டி அப்படின்னா அது வந்து திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி கூட்டணி வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏடிஎம்கே கூட்டணி வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்போ எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு தெரில. திமுகவை வந்து எதிரியாக முடிவு பண்ண பிறகு அதிமுக அப்படிங்கிற கட்சி கூட கூட்டணி வைக்கிறது தான் லாஜிக்கலி சரியான விஷயமா இருக்கும், அரசியல் ரீதியாக சரியான விஷயமாக இருக்கும். அப்படி அதிமுகங்கிற கட்டமைப்பு முழுமையாக இருக்கிற ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்க விடாம விஜய் அவர்களை சுற்றி இருக்கவங்க வந்து தடுத்துட்டு இருக்காங்கன்னா விஜய் அவர்களை சரியான பாதையில் கொண்டு போகலை. நமக்கு அதிமுகவும் பிடிக்காது திமுகவும் பிடிக்காதுங்கிறது ஒரு பக்கத்து இருக்கட்டும். ஆனால் ஒட்டுமொத்த மக்களுமே இந்த ரெண்டு கட்சிகளோட கட்டமைப்பை தாண்டி இன்னொரு புது கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அந்த கேள்விக்குறிக்கு வந்து சரியான பதிலை வந்து இவங்க புரிஞ்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியல. கண்டிப்பாக அவங்க புரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. விஜய் அவர்களுக்கு அது சரியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எஜுகேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு பதிலாக இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் எனக்கு அப்படி தான் தோணுது. விஜய் அவர்கள் ரொம்ப முக்கியமான அரசியல் நோக்கி நகரணும். பட் ஆனால் இன்னும் கூட எழுதி வச்சு மேடையில் பேசுகின்ற அதே துணியில் அவர் பேசிகிட்டு இருக்காரு. பேப்பரில் வந்து எப்படி வந்து இந்த பிரச்சார கூட்டத்தை வந்து பேப்பரில் வந்து பார்த்து அவர் படித்தாரோ அதே விஷயத்த கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக படிக்கிறாரு. இந்த ப்ரிப்பரேஷன் பாலிடிக்ஸு சரியான ஒரு மனநிலையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வராது. அதாவது மனசு அளவில் வந்து அந்த வார்த்தைகள் வரணும். ஒரு டைலாக்கே நீங்கள் எழுதி வந்து படித்து இல்லை வந்து ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக படிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து பேசியிருந்தால் கூட அதை ஒரு சலனம் இல்லாத ஒரு மனநிலைக்குள்ளே வந்து பேசணும். அதில் வந்து ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவருடைய பேச்சில் ரொம்ப கம்மியாக எனக்கு தோணுது. அது வந்து தொண்டர்களை அவரை வந்து ரசிக்கிற அத்தனை பேரையும் வந்து அதை திருப்திப்படுத்திடும். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் பார்க்கும்போது என்னடா இன்னும் வந்து தைரியமாக எதுவுமே பேச மாட்டேன்றாங்க, சும்மா வந்து உருட்டி பெரட்டி ரொம்ப பூசி முழுகி பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது அப்படிங்கிற மனநிலையில் தான் மக்கள் பார்ப்பாங்க. ஸோ அப்படி தான் இன்றைக்கி இருக்கிற அந்த பொதுக்கூட்டத்துடைய விஷயங்கள் இருக்குது. அந்த 41 நாட்கள் வெளியே இப்போ வந்து இரங்கல் வந்து தெரிவிக்க முடிகிறவங்க இவங்க மேலே தவறுகளே கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் ஏன் வந்து பனையூரில் ஒரு வீட்டு முன்னாடி ஆஃபீஸ் முன்னாடியே கூட வந்து ப்ரெஸ் மீட் வச்சு பேசிட முடியும்ல? ஒரு நிமிஷம் ஏன் அமைதி காக்கணும்? 38 நாட்கள் எதுக்கு அமைதி காக்கணும்? ஒரு இரங்கல் தெரிவிக்கிறதுக்கு 38 நாட்கள் தேவையில்லையே. இன்றைக்கி பேசின அதே ஒரு 3 நிமிஷம் வார்த்தையை அன்னைக்கே பேசிட்டு போயிருக்கலாமே அப்படிங்கிற பல கேள்விகளை நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க, பொதுவான மக்கள் கேட்குறாங்க. அப்படி உங்களுக்கு பொதுவான மக்கள் அப்படி கேட்கலன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் அந்த ரசிகர் கூட்டத்துக்குள்ளே மட்டுமே உட்காந்துக்கிட்டு அதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். யாருமே அப்படி நினைக்கல, யாருமே அப்படி நினைக்கல அப்படின்னா, யாருமே அப்படி நினைச்ச மாதிரி நான் சொல்லலை அப்படின்னா நீங்கள் வெறும் ரசிகர் கூட்டத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நம்ம தலைவரை பற்றி யாரும் தப்பாக பேச மாட்டாங்கன்னா எப்படி பேசுவாங்க? விஜயோடைய ரசிகர்கள் விஜய் அவர்களை எப்படி வேணாலும் ரசிக்க தான் செய்வாங்க. அவர் எந்த தவறுகள் பண்ணாலும் அவரை காப்பாற்ற தான் முயற்சி பண்ணுவாங்க. தன்னை விட அவரை தான் அதிகமாக காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. ஆனால் அரசியலில் வந்து தலைவன் தவறு செஞ்சால் அந்த தவறை வந்து புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் நேரடியாக இல்லை தவறுல நேரடியாக இதில் எந்த விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து காரணம் இல்லை. ஆனால் அந்த இடத்துல ஒரு தலைவனாக விஜய் அவர்கள் என்ன செய்தார், அதுதான் இங்கே கேள்வி. பயந்து ஓடிட்டாருன்னு யாரும் சொல்லலை. ஆனால் அது பார்க்கும்போதே தெரியுது, அந்த ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாமல் 30 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியை ப்ரெஸ்ஸு சொல்லும்போது கூட அதை கடந்து போன அந்த விஷயத்தை எப்படி தைரியமான விஷயமா பார்க்க முடியும், அந்த மனநிலையை எப்படி ஒரு தலைவனுக்கான மனநிலையை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை நான் கேட்கல, பொதுவான மக்கள் கேட்குறாங்க, ஊடகங்கள் கேட்குறாங்க. கவர்மெண்ட் மேலே ஒரு கவர்மெண்ட்டை அமைக்கணும்னு ஆசைப்படுற ஒரு தலைவன் கிட்ட கேட்குறாங்க. ஒரு இளைஞர் கூட்டத்தை, தமிழ்நாட்டுக்குள்ளேயே அதிக இளைஞர் கூட்டத்தை வச்சிருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்வாரா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த காலம்தான் நிர்ணயிக்கணும். ஆனால் கூட்டணி அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் இங்கே அரசியலுக்குள்ளே யாரும் ஜெயிக்கிறது பெரிய விஷயம். அதுவும் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவங்கள அது ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து கூட்டணி இல்லாத தன்மையை வந்து பின்னடைவை சந்திக்க வைக்கும். அதை விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு உணர்ந்திருக்காரு அப்படிங்கிறது தெரியல. உணர்ந்த மாதிரியான துணி அவருடைய பேச்சிலையும் தெரியல, அவருடைய சிந்தனைகளையும் தெரிகிற மாதிரி எனக்கு தெரியல. மற்றபடி உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த ஸ்பீச் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் பார்த்தேன், என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு வார்த்தையை கேட்கறதுக்காக தான் நாங்கள் பல 40 நாட்களாக காத்துட்டு இருந்தோம். ஓகே, 40 நாட்களாக காத்திருந்தது விஜய் அவர்களுடைய வார்த்தை கேட்கணும் அப்படிங்கும்போது இவங்க எந்த மனநிலைக்குள்ள அந்த மாதிரி வார்த்தை எழுதிட்டு இருக்காங்கன்னா, ஒரு விஜய் அவர்களுடைய படம் வருது, படம் வரும்போது ஃபர்ஸ்ட் டைட்டில் கார்டு வருதுல்ல, அந்த டைட்டில் கார்டை பார்க்கறதுக்காகவே படம் பார்க்க போவோம்ல, அந்த மனநிலைக்குள்ளேயே இன்னும் கூட சில ஆன்லைன் ரசிகர்கள் எல்லாமே இருக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அரசியல் அப்படி இயங்குறது கிடையாது. இன்னும் மேடை மேலே நிற்கிற அரசியலும் இன்னும் அந்த பஸ்ஸு மேலே நிற்கிற அரசியலும் மட்டுமே விஜய் அவர்கள் செய்துட்டு இருந்தாருன்னா களத்தில் தரையில் நின்று செய்ய வேண்டிய அரசியலுக்கான அந்த இடம் மிக குறுகி போயிடும். நிறைய பேர் அவருடைய அந்த இவர் ஆதவ் அர்ஜுன் சார் வந்து பயங்கரமாக உருட்டி உருட்டி பேசிட்டு கிடக்கிறாப்புல, நேரடியாக தாக்கி பல விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் பயந்துட்டோம்னு சொல்கிறீங்களே அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் யாருமே தைரியமாக ப்ரெஸ்ஸை வந்து ஃபேஸ் பண்ணவே இல்லை. இத்தனை நாளாக ஃபேஸ் பண்ணவே இல்லை. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான், ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னாடி தான் ப்ரெஸ்ஸே ஃபேஸ் பண்ணி வந்து பேசுனாங்க. அப்போ இந்த தைரியம்லாம் எங்கே போச்சு? சிபிஐக்கு வந்து கேஸ் மூவ் ஆயிடுச்சு, அது வந்து கேஸ் வந்து அதுக்கு ரிசல்ட் கிடைக்கிறது டைம் எடுக்கும் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு, அதே மாதிரி அந்த மக்களுக்கு எல்லாமே நிவாரண உதவி கொடுத்து அவங்க எல்லாத்தையும் நேரில் வந்து காலில் விழுந்து விஜய் அவர்கள் கதறின பிறகு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்னும் எதுவுமே வந்து ஆதாரம் கிடையாது. விஜய் அவர்கள் வந்து நிறைய விஷயத்துக்கு ஆதாரம் கேட்குறாருல, கவர்மெண்ட் அதை பண்ணி அதுக்கு வெள்ளை அறிக்கை கேட்குறாங்களா. அதே மாதிரி விஜய் அவர்கள் காலில் விழுந்ததுக்கு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் கதறி அழுததுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தெரியாது. அவர் சொல்கிறாங்க, நம்ம கேட்டுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட குறை சொல்லுகின்ற அரசியலை மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. பின் பாயிண்ட் பண்ணி அவங்களை குறை சொல்லிடலாம், ஆளுங்கட்சி குறை சொல்லிட்டா நம்ம மேலே இருக்க தப்பு அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றது கரெக்டு தான். அது வந்து அரசியலில் எடுபடும். எப்போ எடுபடும்னா, நீங்கள் ஆட்சிக்குள்ளே உட்காந்து சட்டசபைக்குள்ளே இருக்கும்போது தான் அது எடுபடுமே தவிர, சட்டசபைக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகிறீங்களே அதுக்கான பாலிடிக்ஸுக்கு இந்த குறை சொல்லுகின்ற அரசியல் மட்டுமே உதவி செய்யாது. உதவி செய்யும், ஆனால் அது மிகப்பெரிய அங்கீகாரத்தை கிடைக்கிறதுக்கு உதவி செய்யாது. நீ என்ன செய்ய போற அப்படிங்கிற கேள்வியை மக்கள் வைப்பாங்க. அந்த மக்கள் வைக்கிற கேள்விக்கு தயாராகிக்குங்க.